சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி முடி வளர்ச்சியை பற்றி சில குறிப்புகளை உங்களுக்கு தரலான்ட்டு இருக்கேன். அதாவது முடியானது நீண்டு கருமையாக அடர்த்தியாக அழகாக வளர என்ன பண்ணலாம் நம்ம சித்த மருத்துவ முறையில், பண்டைய காலங்கள்லாம் எப்படி அதை பராமரித்தாங்க முடியை அப்படின்னு சில குறிப்புகள். அதாவது எப்பயுமே முடியை வந்து நம்ம மசாஜ் பண்ணணும், ஆயில் மசாஜ். அதாவது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், ரோஸ்மேரி எண்ணெய், அது போன்ற ஆலிவ் எண்ணெய் போன்ற சத்துமிக்க எண்ணெய்களை வந்து நல்லா முடியின் வேறு கால்களில் நல்லா தடவி அதை ஸ்ட்ராங்காக நம்ம வந்து மசாஜ் பண்ணணும். இது ஒரு நம்ம உடலுக்கு செய்கிற உடற்பயிற்சி போல் முடிகளுக்கு செய்கிற ஒரு வேறு சிகிச்சை முறையாகும். இப்படி செஞ்சால் அதுவும் நோய் இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சியாக வளரும். இதை டெய்லி செய்யும்பொழுது தலையில் பிரச்சனையே வராது, முடி பிரச்சனை அப்படியே வராது. முடி கொட்டுதல், பொடுகு தொல்லை, அது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சிட்டே வந்தால் நம்மளுக்கு தலைக்கும் நல்லா ரத்த ஓட்டம் அதிகமாகும், மூளையோட செயல்பாடு திறனும் அதிகமாகும், ஞாபக சக்தி, உடலுக்கு வந்து அன்றைய நாள் ஃபுல்லாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தலைவலி இது கூட சரியாயிடும். மேலும் இந்த முடியை வந்து நம்ம இயற்கை முறையில் எப்படி பாதுகாக்கலாம், இப்போ உள்ள ஷாம்பு, இந்த கண்டிஷ்னர், அது இது பல இது கலரிங் பண்ணிக்கிறாங்க, டை போட்டுக்கிறாங்க. இந்த கெமிக்கல்லேருந்து எப்படி நம்ம வந்து ஃப்ரீயாக ஆகிக்கலாம் அப்படின்னு பார்த்தா முடிக்கு நிறையா மாஸ்க் போட்டுக்கலாம். நம்ம இயற்கையாகவே வெந்தய மாஸ்க்கு, நல்லா வெந்தயத்தை நல்லா அரைச்சி அதை நல்லா அப்ளை பண்ணி 10 நிமிஷம் வச்சு அதை வந்து குளிர்ந்த நீரில் அலசிக்கலாம். அது நல்லா தலைக்கு முடிக்கு ஷைனிங்கை தரும், நல்லா வலுவை தரும், நல்லா ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதுபோல் செம்பருத்தி இலை, அதையும் நல்லா நைஸாக அரைத்து தலையில் போட்டு பேக் போட்டு அது 10 நிமிஷம் கழித்து கழுவலாம். அதுவும் ஒரு கண்டிஷ்னராக இருக்கும், முடிக்கு ஒரு நன்மை தரும். அதுபோல் கற்றாழை ஜெல்லு போட்டுக்கலாம். கற்றாழை ஜெல் பேக் போட்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த ஒன்று ஒன்று ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த பேக்கெலாம் போட்டுக்கலாம். கற்றாழை ஜெல் எடுத்து அதையும் நல்லா தலையில் தடவி அதை வந்து பேக் போட்டு அதையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவிக்கலாம். கற்றாழையில் நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கு. இது முடிக்கு நல்ல ஒரு ஊட்டம் அளிக்கும். அப்புறம் தயிர், முட்டை வெள்ளைக்கரு, இது ரெண்டையும் கலந்தும் நம்ம வந்து தலைக்கு பேக் போட்டு அதையும் அலசலாம். இல்லை பூசணி விதை அது போல் நம்ம பேக் போட்டுக்கலாம். கருவேப்பிள்ளை, முருங்கை இலை இதெல்லாம் வந்து பேக் போட்டாலும் முடி நல்லாயிருக்கும். செம்பருத்தி, மருதாணி இந்த பேக்கும் போட்டுக்கலாம். மேலும் முடி வளர்ச்சிக்கு என்னென்ன அப்படின்னா நம்ம வெளிக்காப்புற இது போல் செஞ்சுக்கலாம்.
புறப்பகுதியில். அகத்துக்குள்ள என்ன நம்ம உணவுக்கு உள்ளுக்குள்ளார என்னென்ன சாப்பிட்ணும், சாப்பிட்டா தான் வந்து முடி நல்லா நீண்டு செழித்து வளரும். அதுக்கு இரும்பு சத்து உள்ள உணவுகள்லாம் வந்து மிக முக்கியம். அதாவது கருவேப்பிள்ளை, முருங்கை இலை பொடி இதெல்லாம் வந்து நம்ம பொடி செய்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிடும்போது இரும்பு சத்து அதிகமாகி முடி கொட்டுறது, முடி உதிர்வு எல்லாம் நிற்கும். அதுபோல் உள்ளுக்குள்ளார புதினா, மாமிசங்களை மீன், முட்டை அதை சாப்பிட்டுக்கலாம். இரும்புச்சத்து உள்ள புரதங்கள் உள்ள பருப்புகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் டெய்லி வந்து சேர்த்துக்கும் போது முடியானது நல்லா நீண்டு ஆரோக்கியமாக வளரும். மேலும் முடி வளர்ச்சி தைலம் அப்படின்னா நம்ம அதிக எல்லா மூலிகைகளையும் கலந்து ஒரு முடி வளர்ச்சி தைலத்தை வந்து தயாரித்து அதை வேர்க்கால்களில் மசாஜ் பண்ணி அப்படி குளிச்சுட்டு வந்தாலும் முடி வந்து நீண்டு வளரும். என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, அதே போல் மிளகு, தேங்காய் எண்ணெயில் கலந்து நம்மளுக்கு கிடைக்கும் மருதாணி, அந்த கற்றாழை ஜெல்லு இதெல்லாம் எடுத்து அதை நல்லா அரைத்து அந்த தேங்காய் எண்ணெயில் கலந்து மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷம் அதை கொதிக்க விட்டு அதை வடிகட்டி அந்த இதை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம வந்து குளிச்சுட்டு வரலாம். அதுபோல் ஆமணக்கு எண்ணெய் மசாஜ் பண்ணிக்கலாம். பாதாம் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் இது போல் முடிக்கு வந்து நம்ம பயன்படுத்தி அதை வளர செய்யலாம். அதாவது முடி தைலங்கள் தேவைப்படுவோர் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி வேணால் முடி வளர்ச்சி தைலத்தை வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி நீண்டும் அழகாகவும் கருப்பாகவும் நல்ல ஒரு பொலிவுடனும் வளர்கிறதுக்கு இது ஒரு நல்ல நன்மை புரியும். முடியை பற்றி சந்தேகங்களுக்கும் அது ஒரு நீங்கள் உங்கள் ஆலோசனையை பெற்றுக்கலாம். மேலும் இந்த முடி வளர்ச்சிக்கு என்னென்ன சாப்பிட்டுக்கணும்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் உள்ள பொருட்கள், விட்டமின் டி, கால்சியம், பாஸ்பரஸ் அந்த மினரல்ஸ் உள்ள சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கணும். மேலும் வழுக்கை, இளநரை, அந்த சொட்டை அதே போல் உள்ளதுக்கெல்லாம் நம்ம சின்ன வெங்காயம், குமட்டிக்காய் சாறு இதெல்லாம் தடவி டெய்லி நல்லா அழுத்தி தேய்த்து குளிக்கும் பொழுது அது வந்து ஒரு 48 நாட்கள் அது டெய்லி செய்யணும். இப்படி செஞ்சுட்டு வந்தால் அதில் ஒரு துளிர் விடும் நம்ம முடிகளுக்கெல்லாம். இயற்கையாகவே வந்து சின்ன வெங்காயத்தில் கந்தகம் அதிகமாக இருக்கிறதால முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இது வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த ஹார்மோன்ஸ் வந்து சமநிலை மாறுபடுறதாலையும் அது மரபணுக்கள்களாலையும் வருது. அது வந்து திரும்ப பெறுவது கடினமானது. இருந்தாலும் நம்ம வந்து அதை முயற்சி பண்ணால் அது கிடைக்கும். அதனால நம்ம அதை அந்த சின்ன வெங்காயம் சேர்ந்த எண்ணெய்கள் அதெல்லாம் வந்து சொட்டை இதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். பூச்சி புழுவெட்டு இதுக்கு வந்து குமட்டிக்காய் சாறு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு தைலமாக தயாரித்து அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே போல் நம்ம வந்து இயற்கையான முறையில் முடி வளர்ச்சிக்கு நம்ம வந்து கை வைத்தியமாகவும் செஞ்சுக்கலாம். வெளியில் இந்த சித்த மருந்துகளையும் பயன்படுத்தி நம்ம இயற்கையான கூந்தலை கருமையாக பெறலாம். அதே போல் கரிசலாங்கண்ணி, நீலி, கற்ற இது சின்ன நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தாலும் முடி நீண்டு வளரும். நெல்லிக்காய் ஜூஸு, அதில் கருவேப்பிலை ஒரு பிடி, புதினா ஒரு பிடி, எலுமிச்சை ஜூஸ் அதெல்லாம் கலந்து அது குடிக்கும் பொழுது முடியானது நீண்டு வளரும். எனவே நம்ம வந்து எல்லாத்துலேயும் வந்து கவனம் செலுத்தி எல்லாம் ஒரு கோர்வையாக செய்யும் பொழுது முடியானது நம்மளுக்கு நல்லா வளர்ச்சியாகும். அது வயதானாலும் அதிக முடி கொட்டுதல் இல்லாமையும் கருமையாகவும் அழகாகவும் இருக்கும். எனவே இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.